இந்த வீடியோ திங்கக்கிழமை எடுத்த வீடியோ தாங்க. திங்கக்கிழமை காலையில் கோயிலுக்கு எல்லாமே போயிட்டு வந்துட்டு நைட்டு தான் பட்டாசு எல்லாமே வெடித்தோம். தம்பி பாப்பா பார்க்கறக்கு வேண்டி எல்லாமே நைட் ஷாட்டு தாங்க வாங்கியிருந்தது. புஸ்வானம், சங்கு சக்கரம், ஸ்கை ஷாட்டு எல்லாமே அந்த மாதிரி தான் வாங்கியிருந்தோம். அவங்க 2 பேருமே நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. நைட்டெல்லாம் பட்டாசெல்லாம் வெடித்து முடிச்சதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் சிக்கன் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு காலையிலேயே அம்மாவும் அப்பச்சி நேரமே வெங்காயம் தொளிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. கிளைமேட்டுமே அப்படியே டோட்டலாக மாறிடுச்சு. அப்படியே அடமலை மாதிரி பெய்யறக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால சிக்கனும் சாப்பிட்டா நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு அதுவே ரெடி பண்ணியாச்சு. அப்பா கோழியெல்லாம் பிடிச்சி பொசுக்கி கொடுத்துட்டாங்க. அண்ணன் எல்லாமே வாட்டி மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்துட்டு கறியுமே எல்லாம் வெட்டி கொடுத்தாச்சு. அம்மா முன்னாடி செலவு வறுத்து மிளகெல்லாமே ஆட்டி வச்சுட்டாங்க. அதனால் காலையில் கறி வெட்டி கொடுத்ததுக்கப்புறம் கலக்கி வச்சு காலையில் டிஃபனுக்கே எல்லாம் ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு எல்லாம் செஞ்சுட்டு இருந்தோம். கறி கலக்கி அடுப்பில் வச்சதுக்கப்புறம் கொதிசாறு எடுத்து குடித்தா சளிக்கு நல்லா கேட்குன்னு சொல்லிட்டு அதையுமே எடுத்து குடிச்சாச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சில்லுன்னு கிளைமேட்டுக்கு சூடாக சிக்கன் குழம்பு வறுவல் சாப்பிட்றப்போ செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணிடுங்க. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.